கை ரிக்ஷாவை ஒழித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லுவாங்க. இவங்களெல்லாம் கேட்டால் பெருமையாக சொல்லுவாங்க. கை ரிக்ஷா பார்த்துருக்கீங்களா? அங்கே ஒருத்தர் கை தூக்குறார். உண்மையை சொன்னால் நானே பார்த்ததில்லை. அண்ணன் பார்த்துருக்கலாம், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நானும் பார்த்ததில்லை. கை ரிக்ஷான்னு ஒன்று இருக்கும். என்னன்னா மனுஷனை வந்து உட்கார வச்சுருவாங்க. ஒரு ரிக்ஷா மாதிரி வண்டியில் உட்கார வச்சுட்டு இழுத்துட்டு போவாங்க. மனுஷனை மனுஷன் இழுக்கிறது. இது என்னடா அது? நான் கேட்ட மாதிரி தான், ஆண்டவன் பிறப்பில் அனைவரும் சமம்னா ஒருத்தன் உட்காந்துப்பான், ஒருத்தன் இழுப்பானா? கூலிக்காக அந்த வேலையை பார்க்கிறதா? இது சுயமரியாதையா? இது சமூக நீதியா? அப்படின்னு அவங்க யாரும் கேட்கல, இழுத்தவனும் கேட்கல, உட்காந்தவனும் கேட்கல. திராவிட இயக்கம் கேட்டுச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் அதை செயல்படுத்தி தலைவர் Kalaignar ஆட்சியில் கை ரிக்ஷாக்களை ஒழித்தார்கள். அப்படின்னா அவன் எப்படியா பொழப்பான்? கை ரிக்ஷா ஏதோ அவனே கஷ்டப்பட்டு ஏதோ இழுத்து நாலு காசு சம்பாதிச்சிட்டு இருக்கான். அவனை போய் இழுத்து நீங்கள் பாட்டுக்கு தெருவில் விட்டா என்னையா பண்ணுறது அப்படின்னு நினைப்பு வருதா? அப்படி இல்லை. கை ரிக்ஷாவை ஒழித்து அவர்களுக்கு சைக்கிள் ரிக்ஷாவை கொடுத்தது கலைஞருடைய ஆட்சி. சைக்கிள் ரிக்ஷா எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? ஓரளவு. ஏன்னா வட சென்னையில் இப்போ இந்த தலைமுறை வரைக்கும் சைக்கிள் ரிக்ஷாவை பார்க்குற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா அது கம்மியாயிடுச்சு. அடுத்து சைக்கிள் ரிக்ஷா. சைக்கிள் ரிக்ஷாவில் எத்தனை பேர் போயிருக்கீங்க? பார்த்தீங்களா? பார்த்தவங்க அதிகம், பயணித்தவர்கள் குறைவு. ஏன்னா காலம் மாறிடுச்சு. ஒரு கட்டத்தில் சைக்கிள் ரிக்ஷாவையும் தாண்டிய ஒரு காலம் வந்துடுச்சு, அட்வான்ஸ். அப்போ ஆட்டோ ரிக்ஷா. இப்போ ஆட்டோ ரிக்ஷா எல்லாருக்கும் தெரியும், ஆட்டோ எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆட்டோ ரிக்ஷாவை வழங்கியது மட்டுமல்ல, அப்ப காலம் மாறிடுச்சு. இன்னும் கை ரிக்ஷா ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோன்னு மட்டும் சொல்றதில்ல, ஆட்டோ ஓட்டுகின்ற அந்த தொழிலாளர்களுக்கு நலவாரியத்தை உருவாக்கி அவர்களுக்கான நன்மையை செய்வது, அதுதான் இந்த இயக்கம். இதுதான் செய்யும். இதுதான் நீங்க ஏடு அப்படின்னா புரட்டிக்கிட்டே வரணும். ஏடு என்பது அந்த வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்த்தால் கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வந்து, சைக்கிள் ரிக்ஷா காலம் மலையேறிய பிறகு அங்கே வந்து என்ன வருது? ஆட்டோ ரிக்ஷா வந்தா அந்த ஆட்டோ ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் உருவாக்குவது, அதில் பயணிக்கக்கூடிய மக்களின் வசதிக்கு ஷேர் ஆட்டோக்களை அனுமதிப்பது, இதுதான் இந்த இயக்கம். அவங்களுக்கும் பலன் இருக்கணும், இவங்களுக்கும் பலன் இருக்கணும். அதுதான் அனைவருக்கும் அனைத்தும்னு ஒத்த வரியில சொல்றாரு நச்சின்னு நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இதுதான் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தோட பெருமை வந்து திரும்ப திரும்ப காலத்துக்கு என்ன வேணும். இதே சென்னை, எவ்வளவு போக்குவரத்து நெருக்கடி உள்ள இந்த சென்னை, இதை யோசிச்சு பாருங்க. ஒரு நேரத்தில் கை ரிக்ஷா போயிட்டு இருந்துச்சு, டிராம் வண்டின்னு ஒன்று போணுச்சு. அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? டிராம் வண்டி ரொம்ப சீனியர் தானே நீங்கள். அவங்க வந்து ட்ராம் வண்டியை பார்த்துருக்காங்க. ட்ராம் வண்டின்னா என்னென்னா ரோடு நடுவிலே ஒரு சின்ன ட்ராக் மாதிரி போகும்.
இல்லை, பஸ் மாதிரி இருக்கும். கரெக்டாக சொல்லுங்கள், ஒரு சினிமாவில் பார்த்துருப்பீங்க. மதராசப்பட்டினத்தில் காட்டுற அந்த டிராம் வண்டி இருந்த காலம் ஒன்று இருந்துச்சு. திமுக ஆட்சி வந்த பிறகு அங்கே என்ன வருது? ஊர் ஊருக்கு பஸ்ஸு வருது. அது வரைக்கும் பிரைவேட்டு தான் பஸ் வச்சுருந்தாங்க. எந்த ரூட்டில் கலெக்ஷன் இருக்குமோ அங்கே மட்டும் தான் பஸ் விடுவாங்க. ஏன்னா அவங்க தனியார், அவங்க லாபம் தான் பார்க்க முடியும். அப்படி இருந்தால் மக்களுக்கு வந்து சரி வராதுன்னு அரசு போக்குவரத்து கழகங்களை உருவாக்கி கிராமம் வரைக்கும் பஸ் விட்டது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. அது Kalaignar அவர்கள் தான் பேரறிஞர் Anna ஆட்சியிலேயே போக்குவரத்தை நாட்டுடைமையாக்கியவர். அப்ப போக்குவரத்து கழகங்களை உருவாக்குறது, கூட்டமாக இருக்கிற நேரத்தில் பெண்களுக்கு தனி பேருந்து, லேடிஸ் ஸ்பெஷல். ஒரு படத்தில் அவ்வை சண்முகி படத்தில் லேடிஸ் ஸ்பெஷலில் கமலஹாசன் ஏறினது ரைட் கொடுப்பாங்கல்ல, ஏன்னா அவர் பொம்பளை அப்படின்னு நினச்சி அப்படி நம்பிட்டாங்கங்கிற அது மாதிரி லேடிஸ் ஸ்பெஷல் இருக்கும். அது மாதிரி மாணவர்களுக்கான பேருந்து. அப்போ கிராமம் வரைக்கும் அந்த பேருந்தை கொண்டு போகிறது. இதுதான் இந்த வரலாறு. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? எல்லா இடத்துக்கும் போக முடியல, இன்னும் குக்கிராமங்கள் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? மினி பஸ் விடு, மினி பஸ். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய காலத்திற்கேற்ற வளர்ச்சி. என்ன தேவை? நீங்கள் இப்போ அதுதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு கோரிக்கையை வைத்தீர்கள் என்றால் அதை அடுத்த தலைமுறைக்கு ஏற்ற வகையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.